பாஜகவுடன் மறைமுக பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக பரவும் செய்தி குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth விளக்கம் அளித்துள்ளார்.
இது ஊடகங்களாக பரப்புகின்ற ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு செய்தி. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய உரிமையை கேட்க வேண்டியது எங்களுடைய கடமை. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கின்றாங்க. அந்த வகையிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் நிச்சயமாக ராஜ்யசபா உறுப்பினர் வேண்டும் என்பதை எங்கள் உரிமையை நிச்சயமாக நாங்கள் கேட்போம், கேட்டு இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல, அது வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அன்னைக்கு ஆலோசனை கூட்டம், அது வெறும் டிஸ்கஷன் தான், it's not a decision அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொன்னேன். அந்த கூட்டத்திலே நாங்கள் பேசினதை ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன். அதற்கு பிறகு கொடியேற்றும் நாள் வந்த பொழுதும் எங்களுடைய நிலைப்பாடை உங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அமைச்சர் பெருமக்கள் வந்து எங்களுடைய இல்லத்திற்கு, கேப்டன் இல்லத்திற்கு வந்து இன்றைக்கு மரியாதை நிமித்தமாக சந்திச்சு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கிறது. வெகு விரைவிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன, உறுதியான முடிவு என்ன என்பதை பத்திரிகை நண்பர்களாகி உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகத்தில் நாங்கள் அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.